என் ஊழிய பாதையில நான் பார்க்கிறேன், என்னை ஒரு நாளாவது ஜெயிலில் வச்சிடணும் அப்படின்னு முயற்சி பண்ணவங்க இருக்காங்க. எதுலையாவது குற்றப்படுத்திடணும், எங்களுடைய ஊழியத்துல, கட்டடத்துல, நாங்கள் செய்கிற ஊழிய காரியங்களில, எங்களுடைய ஊழிய முறைகளில எதுலையாவது குற்றப்படுத்தணும், எதுலையாவது மாட்ட வைக்கணும், எதுலையாவது அவங்க ஜெயிலில் வச்சிடணும், கோர்ட்டில் கொண்டு வந்து நிறுத்தணும், அப்படி முயற்சி பண்ணி என்னை எப்படியாவது மாட்ட வைக்கணும் பலர் முயற்சி பண்ணாங்க. இன்னைக்கு இல்லை, இதை வந்து 40 வருஷமா நான் பார்க்கிறேன். ஆனால் ஒரு நாளும் என் சத்துருக்கள் ஜெயிக்க கர்த்தர் விடவில்லை. அவங்க நினைத்தபடி கர்த்தர் என்னை விடவில்லை. கர்த்தர் எனக்கு ஜெயம் கொடுத்தார். என்னை வெட்கப்பட விடவும் இல்லை. இதுவரைக்கும் அற்புதமாய் நடத்துகிறார். ஏன் தெரியுமா? அவர் என் மேல் பிரியமாய் இருக்கிறார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அவர் என் மேலே பிரியம் வைத்திருக்கிறார். பாவத்துல குப்பையில கிடந்து என்னை தூக்கி எடுத்து என்னை மகனாய் மாற்றி, ஊழியக்காரனாய் மாற்றி, என் மேல பிரியம் வைத்து இந்த ஊழியத்தை நிறைவேற்றுகிறதுனால எனக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்பி பிசாசு எத்தனையோ மனிதர்களை எழுப்பினான், பிசாசு அதிகாரிகளை எழுப்பினான், பொல்லாத மனிதர்களை எழுப்பினான், ஊழியக்காரரை எழுப்பினான், போலிகளை எழுப்பினான். எல்லாரும் என்னென்னவோ செய்து பார்த்தாலும் என்னை ஜெயிக்க விடாதபடி கர்த்தர் எனக்கு ஜெயம் கொடுத்து நடத்தினார். அதனால் அவர் என் மேல ரொம்ப பிரியம் வைத்திருக்கிறார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். உங்க வாழ்க்கையில கூட நீங்க திரும்பி பாருங்க, உங்க குடும்பத்துல, வேலை செய்த இடத்துல, பிஸ்னஸ் செய்யற இடத்துல எத்தனை எதிரிகள் வந்தாங்க, உங்களை அழிச்சிருக்க முயற்சி பண்ணாங்கல்ல, உங்களை எதிராக மாட்டி விட முயற்சி பண்ணாங்கல்ல, அவங்க ஜெயிக்க முடிஞ்சதா? கர்த்தர் ஜெயம் கொடுத்தார்ல. திரும்பி பாருங்க, ஒண்ணுன்னா நீங்க ஒரு பேப்பர் எடுத்து எழுதி பாருங்க, நிறைய இருக்கும். அப்ப கர்த்தர் உங்க மேல பிரியம் வைத்ததுனால யார் கையிலும் உங்களை விட்டு கொடுக்கல. அதுக்காகவே நீங்க அவரை துதிக்கணும். எதுக்கு சோர்ந்து போயிருக்கிறீங்க? எதிரிகள் வரட்டும், எதிர்ப்புகள் வரட்டும், ஆனாலும் கர்த்தர் உங்களை விட்டு கொடுக்க மாட்டார். தைரியமா சந்தோஷமா துதிங்க. ஆண்டவரே, என் சத்துருக்கள் என் மேல ஜெயம் கொள்ள நீர் விடாததினால் என் மேல் பிரியமாயிருக்கிறது என்பதை அறிந்து கொண்டிருக்கிறேன். என் மேல நீங்க வைத்திருக்கிற பிரியத்திற்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறேன். ஆமென்.